Hi friends, இன்றைக்கி வந்து இந்த chicken kola urudaiக்கு சைட் டிஷ்ஷு சூப்பரான மைனீஸ் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது ரொம்ப சிம்பிள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கலாம். மிளகு ஒரு 10-13 போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணுன்றவங்க மிளகு கம்மி பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. அப்புறம் சுகர் ஒரு அரை டீஸ்பூன். சுகரும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பிடிச்சிருக்கோ அவ்வளோ போட்டுக்கலாம். அப்புறம் 2 முட்டை. நீங்கள் ஒரு முட்டை செய்கிறதா இருந்தால் அப்படியே எல்லாத்தையும் பாதியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா பீட் பண்ணலாம். அதுக்கப்புறமா இது 2 முட்டை செய்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட 1/4 லிட்டர் ஆயில் தேவைப்படும். அது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கோல்டு வின்னர் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ இதை பாதி பீட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம 1/4 லிட்டரில் பாதி எண்ணெய் ஊற்றி மறுபடியும் பீட் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மைனஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிற எண்ணெயை ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி, அதுக்கு ரைத்தா, அதுக்கப்புறம் chicken kola urudai, அதுக்கு சைட் டிஷ்ஷு நம்மளோட வீட்டிலேயே செஞ்ச ஃப்ரெஷ்ஷான மைனீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Salem samayalுக்கு.